ஹலோ ஆல், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேக், ஸ்பாஞ்ச் கேக் இருக்கும் இல்லையா, அது எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா எக் ஒயிட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக் ஒயிட் எந்தளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேக் ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ அதுக்காக தான் பீட்டரில் ஆனால் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கை வலிக்க தான் செய்யும். ரொம்ப நேரம் பீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து அப்படி நல்லா பீட் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேக் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். நம்ம வந்து அப்படியே இதை நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா ஒயிட்டாக க்ரீமியாக அப்படியே கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக் எல்லோ சேர்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 300 கிராம் உள்ள கேக்குக்கான அளவு தான் சொல்கிறேன் நான். ஸோ மினிமலாக ட்ரை பண்ணலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி 1 kg அப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம மினிமலாக ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ட்ரை பண்ணேன். அண்ட் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 30 ml. So அது வந்து சும்மா இதெல்லாம் வந்து லைட் மிக்ஸ் கொடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மில்க்குமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸ் வந்து 2 to 3 drops. அதுக்கப்புறம் baking powder and baking soda இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலி நம்ம மைதாவை ஆட் பண்ணணும். மைதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப், அதாவது 60 கிராம்ஸ். கப்பு வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகலாம். ஸோ நான் வந்து கிராம்ஸ் கணக்கில் சொல்லிடுறேன், அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பேட்டரியை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து பேட்டரி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கேக் டின்னில் ஊற்ற வேண்டியது மட்டும்தான். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட் இல்லாததுனால நான் பட்டர் மட்டும் போட்டு பவுடரை டஸ்ட் பண்ணி, அதாவது மைதாவை டஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அப்படியே வந்து பேட்டரி அதில் வந்து போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஏர் பபிள்ஸ்லாம் கிளியர் பண்ணணும். நல்லா இதை வந்து டப் பண்ணோம் அப்படின்னா வந்து இது ஆட்டோமேட்டிக்காக பபிள்ஸ் கிளியர் ஆகிடும். அப்படி இல்லை ஸ்பூன் ஆர் ஃபோக் வச்சுட்டு நம்ம நல்லா அந்த பபிள்ஸை வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஓடிஜியில் நான் வந்து 200 டிகிரி செல்சியஸ்க்கு ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன் 10 மினிட்ஸ். ஸோ இப்போ வந்து அதே 200 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். ஸோ இது பேக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரி ஷாக். ஏன்னா நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் இங்கே எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா கேக் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அண்ட் வந்து ஷேப் எதுவுமே உடையலை. அண்ட் வந்து ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் வைஸுமே. பட் வந்து பார்த்திங்கன்னா இதோட அளவு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கம்மியாக பண்ணதுனால டக்குன்னு காலி ஆகிடுச்சு. அது மட்டும்தான், ஃபஸ்ட்டு பீஸ் மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கேக் இல்லாமல் போச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்டிப்பாக 1 kg அளவில் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.